ட்யூப் மாத்திரைன்னு சொல்லுவாங்க. நம்ம மெடிக்கலில் நம்ம ஏதாச்சும் ஃபீவர் அந்த மாதிரினாக்கா அந்த மாதிரி இதில் வந்து உள்ள அந்த மெடிசனை கொடுத்து
விதத்துலேயும் இது உருவாகும். தெரியுது பாருங்கள், எவ்வளோ கிளியராக தெரியுது பாருங்கள் உங்களுக்கு. பார்த்தீங்களா எப்படி உருகிடுச்சு பாருங்கள், பாதி இது உருகிடுச்சு. இப்போ நான் கை வச்சா என் கை வெந்துடும், அதனால் கை வச்சு நான் காட்ட முடியல என்னால்.
அந்த ட்யூப் மாத்திரை. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஒரு நல்ல ஒரு மெசேஜ்ஃபுல்லான ஒரு விஷயத்த சொல்லலான்னு உங்கள்கிட்ட ஆசைப்பட்றேன். இது என்னன்னு தெரியுதுங்களா? ஸோ இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னாக்கா ட்யூப் மாத்திரைன்னு சொல்லுவாங்க. நம்ம மெடிக்கலில் நம்ம ஏதாச்சும் ஃபீவர் அந்த மாதிரினாக்கா அந்த மாதிரி இதில் வந்து உள்ள அந்த மெடிசனை கொடுத்து இந்த மாதிரி லாக் பண்ணி நம்மளுக்கு கொடுப்பாங்க. இதை நம்ம அப்படியே போட்டு சுடு தண்ணி போட்டாக்கா உள்ளே போய்ட்டு இது கரைஞ்சி இதில் வந்து இருக்க மெடிசன்ஸ் வந்து நம்மளுக்கோட இப்போ சளியோ இல்லை ஃபீவரோ எதாக இருந்தாலும் அதை கிளியர் பண்ணும், கரெக்டாக? பட் இது வந்து எந்த அளவுக்கு டேஞ்சரான ஒரு விஷயன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா இது வந்து பிளாஸ்டிக். ஸோ நம்ம உடம்புல வந்து மருந்து மட்டும் கரையாது, இந்த பிளாஸ்டிக்கும் சேர்ந்து தான் நம்ம உடம்புல கரையும். ஸோ இப்போ இந்த டெமோக்கு நான் வந்து சுடு தண்ணியில் இதை நான் போட்டு உங்களுக்கு இது எப்படி கரையுதுன்றதை நான் உங்களுக்கு எக்ஸாம்பிள் காட்டுறேன், ஓகேவா?
நான் ஹாட் வாட்ரு போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். ஸோ புகையில் வருது, உங்களுக்கு வருதான்னு தெரில. ஸோ இதில் வந்து வருதுங்களா? ஸோ இதில் கொஞ்சம் இது போட்டிருக்கேன். நம்ம கையில் இருக்க இந்த டியூபை இப்போ நான் இதில் போடுறேன். என்ன எஃபெக்ட் கொடுக்குதுன்னு பாருங்கள். இதுதான் நம்ம வயிற்றுக்குள்ளேயும் கொடுக்கும். அது எப்படி மெல்ட் ஆகுது பாருங்கள், ஒட்டிக்கிச்சு பார்த்தீங்களா? ஸோ இந்த மாதிரி நம்ம உடம்புல உள்ள பிளேஸில் போய் இது ஒட்டி உருகுது பாருங்கள், பார்த்தீங்களா? ஓ my God, இப்படி தாங்க நம்ம வயிற்றுக்குள்ளேயும் மெல்ட் ஆகிட்டு உருகி. இது எந்த அளவுக்கு ஒரு இதுன்னா, இது நம்மளுக்குள்ள உடம்புல கேன்சர் உண்டாக்குறதுக்கான எல்லா விதத்துலேயும் இது உருவாகும். தெரியுது பாருங்கள், எவ்வளோ கிளியராக தெரியுது பாருங்கள் உங்களுக்கு. பார்த்தீங்களா எப்படி உருகிடுச்சு பாருங்கள், பாதி இது உருகிடுச்சு. இப்போ நான் கை வச்சா என் கை வெந்துடும், அதனால் கை வச்சு நான் காட்ட முடியல என்னால். ஸோ தெரியுங்களா? ஒரு மாதிரி ஜெல்லி மாதிரி ஆகிடுச்சு பாருங்கள். ஸோ இதுதான் நம்ம உடம்புக்குள்ளேயும் ஒட்டி ஜெல்லி மாதிரி ஆகிடும். உங்களுக்கு சரியாக தெரியலன்னு நினைக்கிறேன். இப்போ பாருங்கள், ஜெல்லி மாதிரி ஆகிடுச்சு பார்த்தீங்களா? ஸோ இந்த மாதிரி நம்ம உடம்புக்குள்ளே நம்ம குழாயில் நம்ம உடம்புல ஒட்டிக்கும் அது.
பார்த்தீங்களா அந்த ட்யூப் மாத்திரை. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நல்லதுன்னு நினைக்கிற மெடிசின்ஸ் எதுவுமே வந்து இங்கே நல்லது கிடையாது. ஸோ என்ன இதில் நான் சொல்கிறேன்னா, எல்லாமே நீங்கள் ஆர்கானிக்காக போங்க. ஸோ மெடிசனாக எதையும் நீங்கள் இப்போ டாக்டர் ப்ரிப்பேர் பண்ணுறாரு, ஸோ மெடிசன் சாப்பிட்டா தான் நம்ம உடம்பு கிளியர் ஆகும் அப்படின்னாக்கா தயவு செஞ்சு அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. நம்ம உடம்பு ஆட்டோமேட்டிக்காகவே ஆர்கானிக் உள்ள பாடி தான், ஓகேங்களா? ஸோ நம்மளுக்கு ஜஸ்ட் எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இப்போ நம்ம ஒரு பிளேடு வந்து கையை கிழிச்சிக்கிச்சுன்னா இதுக்கு போய் நம்ம மருந்து வச்சு tablet போட்டு அதுக்கப்புறம் தான் அது ஆறுனா அப்படி கிடையாது. நீங்கள் அப்படியே விட்டாலே ஒரு 1 வீக் 2 வீக்ஸில் அதுவே ஆறிடும், ஓகே? ஸோ ஆனால் நம்ம உடம்புல ஆட்டோமேட்டிக்காக அந்த இது இருக்குது. அப்படின்னும் போது இந்த மாதிரி பிளாஸ்டிக்கை நம்ம உடம்புல கொடுத்து எவ்வளோ எப்படி எப்படி இருக்குது பாருங்க அதுங்க. ஸோ இந்த பிளாஸ்டிக்கை நம்ம உடம்புல கொடுத்து நம்ம உடம்பு நம்மளே டேமேஜ் பண்ணிக்க தேவையில்ல. மெடிக்கல்ன்றது மிகப்பெரிய ஒரு மாஃபியா, அது சொன்னால் புரியாது. அது ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல். அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பேசுவோம் கண்டிப்பாக. யோயோ தமிழர்.